மனைவியை பல கூறுகளாக வெட்டி குக்கரில் வேக வைத்து ஹாலிவுட் பட பாணியில் அகற்றிய கொடூர சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தைச் சேர்ந்த குருமூர்த்தி என்பவருக்கு வெங்கட மாதவி என்ற பெண்ணோடு 13 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான நிலையில் ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். குருமூர்த்தி இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நிலையில் ஹைதராபாத் காஞ்சன்பாகில் உள்ள DRDOவில் பாதுகாப்பு காவலராக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 16ஆம் தேதியன்று மாதவியின் தாயார் தொடர்ச்சியாக மாதவிக்கு போன் செய்தும் அவர் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்த மாதவியின் தாயார் குருமூர்த்தி வீட்டுக்கு சென்று பார்த்தபோது மாதவி மொபைல் போனை எடுத்துக்கொண்டு இரவு வெளியே சென்ற நிலையில் இன்னும் வீடு திரும்பவில்லை என குருமூர்த்தி தெரிவித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த மாதவியின் தாயார் மீர்பேட் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்த போது அக்கம் பக்கத்தினர் கணவர் மீது சந்தேகம் இருப்பதாக தெரிவித்தனர். மேலும் CCTV காட்சிகளை வைத்து போலீசார் அலசி ஆராய்ந்ததைத் தொடர்ந்து குருமூர்த்தியிடம் நடத்திய விசாரணையில் அதிர வைக்கும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாயின. சங்கராந்தி பண்டிகைக்காக தனது பிள்ளைகளை மேட்சஸில் உள்ள மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைத்த நிலையில் 16ஆம் தேதியன்று மனைவியை கத்தியால் குத்திக் கொலை செய்துவிட்டு பல கூறுகளாக வெட்டியதாக குருமூர்த்தி தெரிவித்தார். மேலும் வெட்டிய துண்டுகளை குக்கரில் வேக வைத்து அதனை காய வைத்து பொடியாக்கி வீட்டிற்கு அருகே இருந்த கால்வாயில் கரைத்ததாக தெரிவித்துள்ளார். மாட்டாமல் கொலை செய்வதற்காக யூடியூப் மற்றும் ஹாலிவுட் படங்களை பார்த்து இந்த கொலையை செய்ததாகவும், இதற்கு பயிற்சிக்காக தெருநாய் ஒன்றை அடித்து கொலை செய்து குக்கரில் வேக வைத்து பொடியாக்கி கால்வாயில் கரைத்ததாகவும் குருமூர்த்தி தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் குருமூர்த்தியை கைது செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் விசாரணை முடிந்த பின்பே கொலைக்கான காரணம் தெரியவரும் என போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது.